ஜல்லிக்கட்டிற்கான தடையை நீக்க கோரி திருச்செங்கோடு மலையில் நின்று இளைஞர் ஒருவர் போராட்டம் நடத்தி வருகிறார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலில் மேல் பகுதியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1500 அடி உயரத்தில் உள்ளது. அதன் அருகே உள்ள பாறை மீது இளைஞர் ஒருவர் நின்று கொண்டு ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க வேண்டும் என்றும் 70 வயது முதியவர்கள் அனைவருக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்றும் கோரி வருகிறார். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பாறையில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் நேற்று முதல் போராட்டம் நடத்தி வருகிறார். தகவல் அறிந்த திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் மகாத்மா, காவல் ஆய்வாளர் குலசேகரன் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து அந்த இளைஞரிடம் பேச்சு நடத்தினர். அந்த இளைஞர் திருச்செங்கோட்டை அடுத்த புளியம்பட்டியை சேர்ந்த மணி என்பவரது மகன் தினேஷ் என்பது தெரியவந்தது. பொறியியல் பட்டதாரியான இவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் தீவிர ஆதரவாளர் என்பதும் தெரியவந்தது. அதிகாரிகளின் பேச்சில் மனநிறைவு அடையாத தினேஷ் இரவில் கூட அந்த பாறையிலேயே நின்று கொண்டிருந்தார்.
70 வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஓஏபி கொடுக்கணும்னு சொல்லி ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆர்டிஓ திருச்செங்கோடு போலீஸ் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த போராட்டத்தை கைவிட்டு இங்கே வரமாட்டேன்.